என்ன உட்காந்துட்டீங்க?
கொஞ்சம் டயர்டாக இருந்துச்சு. அடுத்து என்ன வேலை இருக்குன்னு சொன்னீங்கன்னா கரெக்டாக செஞ்சிடறேன்.
வேலை இருக்கட்டும், முகம் ஏன் வாடின மாதிரி இருக்கு?
ஒரு மனுஷன் எத்தனை தான் சிந்தனை பண்ணுறது? ஒரு பக்கம் பிஸ்னஸ் ஸ்லோவாக இருக்குது, ஃபேமிலி எப்படி ரன் பண்ண போகிறோன்னு நினச்சாலே பயமாக இருக்குது. நீ சும்மாவே வேலை வாங்குவ, எனக்கு வேறு வேலை கம்மியாக, நீ எத்தனை வேலை சொல்ல போறியோன்னு நினச்சா அது இன்னும் பயத்தை தருது. ஒரு மாதிரி நிம்மதி இல்லாத ஃபீலுமா.
என்னை எப்பவுமே வில்லையாவே பார்த்து பழகிட்டீங்க இல்ல?
இல்லை, அப்படி இல்லை.
என்ன நிம்மதி இல்ல? சில சமயம் நீங்க பண்ற அக்கிரமங்களை எல்லாம் பார்க்கும்போது உங்களை தூக்கி போட்டு அடிக்கணும்னு தோணும். ஆனா நான் அதெல்லாம் பண்றது இல்லையே.
என்ன தூக்கி போட்டு அடிப்பியா?
பயப்படாதீங்க, உங்களை நான் ஒன்றும் பண்ண மாட்டேன். இந்த மாதிரி நிம்மதி இல்லாத நேரத்துல நான் என்ன தெரியுமா பண்ணுவேன்? யாருக்கும் எந்த கஷ்டத்தையும் கொடுக்காம பேப்பரும் பேனாவும் எடுத்து கதையோ கவிதையோ எழுதுவேன். அப்படி எழுதும்போது அதுல கிடைக்கிற சுகமே தனி. வேணா நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்களேன்.
சரி, ட்ரை பண்ணி பார்க்குறேன்.
இந்தாங்க, கதை கவிதை எழுத வராட்டியும் பரவாயில்ல, இன்னைக்கு நடந்த நிகழ்வையாவது எழுதுங்க. கண்டிப்பா ஒரு மாற்றம் கிடைக்கும். All the best.
என்னோட எக்ஸ் லவரை நினச்சா கவிதை அருவி மாதிரி கொட்டும். என்னை பார்த்து என்ன பேச்சு பேசுகிறான்.
என்ன எழுதுறீங்கன்னு தெரிஞ்சுக்கலாமா?
கவிதை ட்ரை பண்ணம்மா.
எனக்காக படிச்சு காட்டுங்களேன்.
வேண்டாமே,
கேலி கிண்டல்லாம் பண்ண மாட்டேங்க, படிங்க.
கண்டிப்பாக படிச்சு தான் ஆகணுமா?
ஆமா,
உனக்காக. மான் என்பேன், மீன் என்பேன், மயில் என்பேன், இவைகள் உன் மீது பொறாமை கொள்ள வேண்டாம் என்பேன். உள்ளம் குளிர்ந்த வேளையில் உனை படைத்தானோ அந்த பிரம்மன், மொத்த கற்பனையும் கொட்டி தீர்த்து விட்டான். நமக்குள் நட்பை உருவாக்கியவன் இன்று நினைத்து நினைத்து நாட்களை நகர்த்தச் செய்து விட்டான் ஏனோ.
நல்லா இருக்கு. இருந்தாலும் ஒரு எண்டு கார்டு இல்லாத மாதிரி இருக்கு. கொடுங்களேன், நான் பாக்குறேன்.
இல்லை, வேண்டாமா.
கொடுங்க. இன்று நினைத்து நினைத்து நாட்களை நகர்த்தச் செய்து விட்டான் ஏனோ. ஏன் கடைசி ரெண்டு லைன் படிக்கல? இத்தனைக்கும் காரணம் எனக்கு துணையாய் இருக்கும் அந்த சண்டாளி, பிராக்கெட்ல தொல்லையாய். யார் அந்த சண்டாளி? நானா?
வேற யாரு, நீதான்.
அவளை இன்னும் மறக்க முடியல இல்ல? நீங்களாம் நல்லா இருக்கணும்னு நினைக்கிறேன் பாத்தியா, அதான் என்னோட தப்பு. எனக்கு வர கோவத்துக்கு உங்களை அடிச்சு மிதிச்சாதான் ஆத்திரமே அடங்கும்.
ஏய், தேவையில்லாம டென்ஷன் ஆகக்கூடாது. யார் மனசையும் கஷ்டப்படுத்தாம எழுதுங்கன்னு சொன்னேன், நான் அதைத்தான் செஞ்சிருக்கேன். இதுக்கெல்லாம் என்னை அடிக்கிறது உதைக்கிறதுங்கிறதுல ஆகாது பார்த்துக்கோ.
கவிதையா கவிதை, மானு மீனு மயிலுன்னு என் மயிறு மண்ணாங்கட்டின்னு எழுத வேண்டியதுதானோ?
உன்னை நினைச்சு எழுதியிருந்தா நீ சொல்ற மாதிரியே எழுதியிருப்பேன். ஆனா நான் அவளையெல்லாம் நினைச்சு எழுதுனேன்.
இருமா, நான் டென்ஷனாக இருந்தப்போ நீ எழுத சொன்ன, நான் எழுதுனேன். இப்போ I feel better. இதே மாதிரி நீயும் செய்ய வேண்டியதானே?
ஓ, நான் கற்றுக் கொடுத்த பாடத்தை எனக்கே கற்றுக் கொடுக்குறீங்களா? சரி இருக்கட்டும். இனிமே அவளை நினைச்சு உளறிட்டு இருந்தா நல்லா இருக்காது, பார்த்துக்க.
சரிம்மா, நீ சொன்ன மாதிரி என்னோட எக்ஸாம் மறக்காம, சரி சரி நினைக்காம இருக்கேன்.